15 வருஷமா ஆடிய என்னை ஒருவரும் கண்டுக்கலை. உமேஷ் யாதவ் ஆதங்கம். கடந்த 15 ஆண்டுகளாக IPL தொடரில் விளையாடி வந்த இந்திய வேகப் பந்துவீச்சாளர் உமேஷ் யாதவ் 2025 IPL ஏலத்தில் அனைத்து அணிகளும் தன்னை புறக்கணித்தது பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். கடந்த 15 ஆண்டுகளில் அவர் IPL தொடரில் 148 போட்டிகளில் விளையாடி 144 விக்கெட்களை வீழ்த்தியிருக்கிறார். Kolkata Knight Riders, Royal Challengers Bangalore, Delhi Capitals மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் என 4 IPL அணிகளில் அவர் இதுவரை விளையாடியிருக்கிறார். கடைசியாக 2024 IPL தொடரில் அவர் குஜராத் டைட்டன்ஸ் அணியால் 5.80 கோடிக்கு வாங்கப்பட்டு இருந்தார். 2024 IPL தொடரில் உமேஷ் யாதவ் அதிக ரன்களை விட்டுக் கொடுத்து இருந்தார். விக்கெட்கள் வீழ்த்தினாலும் அதிக ரன்கள் விட்டுக் கொடுத்தது அந்த அணிக்கு பின்னடைவாக அமைந்தது. இந்த நிலையில் 2025 IPL mega ஏலத்தில் அவரை எந்த ஒரு அணியும் வாங்கவில்லை. அது பற்றி பேசிய உமேஷ் யாதவ், நான் இந்த ஆண்டு IPL தொடரில் எந்த அணியாலும் வாங்கப்படவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் 15 ஆண்டுகளாக IPL ஆடி வருகிறேன். இந்த முறை எந்த அணியும் என்னை வாங்காதது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இதைப் பற்றி நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? நான் மிக மோசமாக உணர்ந்தேன் என்றார். மேலும், கிட்டத்தட்ட 150 IPL போட்டிகள் விளையாடியிருக்கிறேன். ஆனால் இப்போது எந்த அணியாலும் தேர்வு செய்யப்படவில்லை. இது அதிர்ச்சியாக உள்ளது. என்னை ஏன் தேர்வு செய்யவில்லை என்பதை IPL அணிகள்தான் சொல்ல வேண்டும். அவர்களின் வியூகம் அல்லது ஏலத்தில் எனது பெயர் மிகவும் பின்னால் அறிவிக்கப்பட்டது காரணமாக இருக்கலாம் என்றார். ஏலத்தில் என் பெயர் அறிவிக்கப்பட்டபோது அவர்களிடம் பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்து இருக்கிறது. நான் மிகவும் வெறுப்படைந்தேன். எனினும் மற்றவர்களின் முடிவை நம்மால் மாற்ற முடியாது என்றார் உமேஷ் யாதவ். அதன் பின்னர் உமேஷ் யாதவுக்கு சமீபத்தில் காலில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின் அவரால் பந்து வீச முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது பற்றி பேசுகையில், IPL ஏலத்திற்கு பின் எனது காலில் ஒரு அறுவை சிகிச்சை நடந்தது. என்னால் 140 கிலோ மீட்டர் வேகத்தில் பந்து வீச முடியும் வரை நான் விளையாடுவேன். என்னால் பந்து வீச முடியவில்லை என்றால் நான் கிரிக்கெட்டில் இருந்து விலகிவிடுவேன். இதை நான் யாரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றார். இந்திய அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட சிராஜ். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் முகமது சிராஜ் சாம்பியன்ஸ் கோப்பை தொடரிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கும் சம்பவம் அவரது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது.
இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளராக சிராஜ் விளங்குகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து ஒருநாள் கிரிக்கெட்டில் சிராஜ் மொத்தமாக 71 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதன் மூலம் இந்த காலகட்டத்தில் அதிக விக்கெட் வீழ்த்திய இந்திய வீரர் என்ற பெருமை சிராஜுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 2023ஆம் ஆண்டு மட்டும் சிராஜ் 50 ஓவர் கிரிக்கெட் போட்டிகளில் 47 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதில் 11 உலகக்கோப்பை ஆட்டத்தில் 14 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் தொடரில் பும்ரா 32 விக்கெட்டுகள் வீழ்த்திய நிலையில் சிராஜும் 5 டெஸ்ட் போட்டிகள் விளையாடி 20 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆனால் ஒட்டுமொத்த கவனமும் திரும்பியதால் சிராஜின் செயல்பாடு ரசிகர்களின் கவனம் பெறாமல் போய்விட்டது. இதனால் சிராஜ் சரியாக விளையாடவில்லை என்பது போல் ஒரு இமேஜ் உருவாக்கப்பட்டது. இந்த தருணத்தில் அவர் சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இருந்தும் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலும் இருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். இது சிராஜுக்கு பெரும் மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. சாம்பியன்ஸ் கோப்பையில் ரிசர்வ் வீரராக கூட தாம் இடம்பெறாத வகையில் என்ன தவறு செய்தேன் என்ற பாணியில் சிராஜ் இருக்கிறார். இந்த நிலையில் வரும் 23ஆம் தேதி இமாச்சல் பிரதேசத்துக்கு எதிரான ரஞ்சி கோப்பை லீக் ஆட்டத்தில் ஹைதராபாத் அணிக்காக சிராஜ் விளையாட முடிவெடுத்தார். ஆனால் தற்போதுதான் பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடிவிட்டு சிராஜ் நாடு திரும்பியிருப்பதால் அவருக்கு கூடுதல் ஓய்வு வேண்டும் என மருத்துவ குழு அறிவுறுத்தியிருக்கிறது. எனினும் சிராஜ் ஹைதராபாத் அணி கடைசியாக விளையாடப் போகும் ரஞ்சி லீக் ஆட்டத்தில் கண்டிப்பாக இடம்பெறுவேன் என சிராஜ் முடிவு எடுத்திருக்கிறார். விதர்பா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சிராஜ் கண்டிப்பாக விளையாட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தோனி, ராகுல் வரிசையில் சிக்கிய ரிஷப் பண்ட். 2025 ஐபிஎல் தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் கேப்டனாக ரிஷப் பண்ட் நியமிக்கப்பட இருக்கிறார். இந்த நிலையில் ரசிகர்கள் பலரும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவுக்கும் ரிஷப் பண்டுக்கும் மோதல் வர வாய்ப்பு உள்ளதாக பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா சில ஆண்டுகளுக்கு முன்பு ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் என்ற அணியை நடத்தி வந்தார். அந்த அணியின் கேப்டனாக 2016 இல் தோனியின் நியமிக்கப்பட்டு இருந்தார். அப்போது அந்த அணி தோல்விகளை சந்தித்ததால் சஞ்சீவ் கோயங்காவுக்கு தோனி மீது அதிருப்தி ஏற்பட்டது. அதை பொதுவெளியிலும் வெளிப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து தோனி கேப்டன் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். அதேபோல 2024 ஐபிஎல் தொடரின் போது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில் கேப்டன் KL ராகுலுக்கும் சஞ்சீவ் கோயங்காவுக்கும் கசப்பான சம்பவம் நடந்தது. லக்னோ அணி தோல்வி அடைந்தபோது ராகுலை மைதானத்தில் வைத்து திட்டியிருந்தார் சஞ்சீவ் கோயங்கா. இதை அடுத்து ராகுல் அந்த அணியிலிருந்து விலகினார். தற்போது ரிஷப் பண்டை லக்னோ அணி வாங்கி இருக்கிறது. 2025 ஐபிஎல் மெகா ஏலத்தில் 27 கோடி ரூபாய்க்கு பண்டை வாங்கினார் சஞ்சீவ் கோயங்கா.
அவரை கேப்டனாகவும் நியமிக்க முடிவு செய்தார். ஏற்கனவே டெல்லி கேபிடல்ஸ் அணியின் உரிமையாளர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால்தான் ரிஷப் பண்ட் அந்த அணியிலிருந்து விலகி ஏலத்தில் பங்கேற்றார். இந்த நிலையில் சஞ்சீவ் கோயங்கா போன்ற ஒரு அணி உரிமையாளருடன் ரிஷப் பண்ட் இணக்கமாக செயல்பட முடியுமா? என ரசிகர்கள் தங்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஏலத்தில் ஸ்ரேயாஸ் ஐயரை வாங்கி அவரை கேப்டனாக நியமிக்க விரும்பியதாகவும், ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயரை பஞ்சாப் கிங்ஸ் அணி 26.75 கோடி கொடுத்து வாங்கியதால் லக்னோ அணி தயக்கத்தில் அவரை வாங்காமல் கைவிட்டு விட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. அடுத்து ரிஷப் பண்ட் பெயர் ஏலத்தில் அறிவிக்கப்பட்டபோது இவரையாவது வாங்கி விட வேண்டும் என்ற வேகத்தில் 27 கோடி கொடுத்து சஞ்சீவ் கோயங்கா பண்டை வாங்கியதாக கூறப்படுகிறது.